ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற recipe chana masala. ஃபஸ்ட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதில் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், க்ரீன் டீ எடுத்து மூடி வச்சுட்டு ஒரு நாலு விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் கோகோனட் ஆயில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணுங்கள். ஒரு மூணு table spoon coconut oil use பண்ணியிருக்கேன். அதில் ஸ்பைசஸ் ஆட் பண்ணி கால் டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு அது நல்லா வதங்கின பிறகு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நல்லா அது நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போன பிறகு ரெண்டு வெங்காயம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு அது நல்லா ப்ரௌனிஷாக நல்லா வதங்கணும். அந்த பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதங்கணும். அது நல்லா வதங்கின பிறகு நாலு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு அதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின பிறகு அந்த வேக வச்சு வச்சுருக்கோம்ல கொண்டக்கடலை, அந்த கொண்டக்கடலை எடுத்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதில் நம்ம வேக வச்சுருக்கோம்ல ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு கொண்டக்கடலையை ஆட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு கொண்டக்கடலையை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தனியாத்தூள் two teaspoon, garam masala two teaspoon, chana masala two teaspoon, chilli powder ஒன்று டீஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா மசாலாலாம் சேர்ந்து இந்த கொண்டக்கடலையோட நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நம்ம வந்து சைடிஷ் இட்லிக்கும் தொட்டுக்கலாம், சப்பாத்தி, பூரி, ரைஸு, தோசை எல்லாத்துக்கும் நம்ம சைடிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பூரிக்கு தான் நான் வந்து இதை வந்து சைடிஷ்ஷாக செஞ்சுருக்கேன். அந்த மசாலாவோட அந்த கொண்டக்கடலையோட நல்லா சேர்ந்து வதக்கிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்க வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக விடுங்க மூடி வச்சுட்டு. அந்த கொண்டக்கடலை மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்துடும். நல்லா ஃபைவ் மினிட்ஸ் ஆன பிறகு இப்போ எடுத்திங்கன்னா அது வந்து அப்படியே திக்காகிடும் அந்த கிரேவி.
அந்த மசாலாலாம் சேர்ந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போது நல்லா வெந்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நான் வந்து கேஷ்யூ நட் பேஸ்ட்டு, முந்திரி பருப்பு பேஸ்ட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதை டேஸ்ட்டுக்காக நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். நான் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த கிரேவியோட அந்த கேஷ்யூ நட் பேஸ்ட்டு, முந்திரி பருப்பு விழுது வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த கிரேவி கூட முந்திரி பருப்பு விழுது நல்லா மிக்ஸ் ஆன பிறகு உங்களுக்கு தேவையான அளவிற்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நான் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு, பட்டர் எல்லாம் கொலஸ்ட்ரால் தான். வீக்லி ஒன்ஸ், மந்த்லி ஒன்ஸ் சாப்பிட்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்லாம். அப்படியே சாப்பிட்டா கூட ஒர்க் அவுட்டு, வாக்கிங் இது போனாலே கொலஸ்ட்ரால் நம்மளுக்கு ஏறாது. நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்கள். பட்டர் ஆட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லாஸ்ட்டாக கசூரி மேத்தி இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எது வேணாலும் நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். செம டேஸ்டியான chana masala ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.